வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் போன லலித் மற்றும் குகனின் வழக்குகள் சிஐடிக்கு மாற்றம். போலீஸ் பிரிவில் இருபத்தி எட்டாயிரம் வெற்றிடங்கள், ஐந்தாயிரம் போலீசாரை உடன் ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை. பொது அமைதியை நிலைநாட்டுமாறு ஆயுதப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை கடினமானதாக இருந்தாலும் நியாயம் நிலைநாட்டப்படும், அனுர மீண்டும் உறுதி. சோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட சிவப்பு கொள்கலன்கள் கேள்வி எழுப்பிய சஜித்தோடு அமைச்சர் வாக்குவாதம். ஆனிரவு உப்புடன் சபைக்கு வந்த அமைச்சர். கிளிநொச்சியில் துப்பாக்கிச்சூடு, டிப்பர் வாகனத்தை விட்டுவிட்டு சாரதி தப்பியோட்டம். நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் நாளை தேசிய நுளம்பு கட்டுப்பாட்டு தினம். ரயில் கடவைகள் நிறைந்த தொலைபேசி பேசிக் கொண்டிருந்த இளைஞன் ரயிலில் மோதி பலி. இலங்கையின் உத்தியோக சொத்துக்களின் இருப்பு வீழ்ச்சி. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போனமை தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இந்த வழக்கு கடைசியாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று கூறிய அமைச்சர், அச்சுவேலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதினேழு சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்பாக உண்மைகளை பதிவு செய்துள்ளதாக கூறினார். வழக்கின் முன்னேற்றம் குறித்து ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பதில் போலீஸ் மா அதிபர் அச்சுவேலி போலீஸ் மற்றும் யாழ்ப்பாண பிரிவு குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் விசாரித்தார். அதன்படி வழக்கு தொடர்பான அனைத்து கோப்புகளும் ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த விசாரணையை இனிமேல் சிஐடியின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு கையாளும் என்றும் அமைச்சர் கூறினார். இதேவேளை போலீஸ் பிரிவில் தற்போது இருபத்தி எட்டாயிரம் வெற்றிடங்கள் இருப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதன்படி போலீஸ் சேவையில் ஐந்தாயிரம் வெற்றிடங்களை அவசரமாக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப அதற்கான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உப போலீஸ் பரிசோதகர் பதவிக்கு தற்போது விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாகவும் ஐந்தாயிரம் கீழ்நிலை போலீஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் கூறினார். இதற்கிடையில் விசாரணையில் உள்ள ஆயிரத்து ஐநூறு அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் பொது அமைதியை நிலைநாட்டுமாறு அனைத்து ஆயுதம் தாங்கிய படையினருக்கும் அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இந்த உத்தரவு குறித்து ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரம் ரட்ன பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். நாற்பதாவது அதிகாரமான பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாம் பிரிவு மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கேற்ப ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பாராளுமன்ற நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் போது ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் போது சபாநாயகர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார்.
பின்தங்கியுள்ள சமூகத்தில் மீண்டும் மனிதாபிமானத்தின் உயிரோட்டத்தையும் ஆன்மீக பண்புகளையும் கொண்டு வருவதில் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் வகிபாகம் முன்மாதிரியானது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
கொழும்பு உயர் மறைமாவட்ட ஆயர் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் குருத்துவ பணிவாழ்வின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நேற்று கொழும்பு பேராயர் இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கௌரவிப்பு விழாவில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை கூறினார். கால ஓட்டத்தில் மூடி மறைக்க இடமளிக்காது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை நிலைநாட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். இது அரசாங்கம் மற்றும் அரசாங்கத்திற்குள் இருந்து ஆராயப்பட வேண்டிய ஒரு சவால் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி, எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் இந்த விடயத்தில் நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தினார். தனது ஐம்பது வருடகால அனுபவத்தை இதன்போது நினைவுகூர்ந்த கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை எழுபத்து ஐந்து ஆண்டுகால சர்வாதிகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதியினால் முடிந்திருப்பது குறித்து பாராட்டு தெரிவித்தார். அத்தோடு நாட்டில் பல்வேறு இனக்குழுக்களுக்கிடையே வெறுப்பை விதைக்கும் அரசியல் கலாச்சாரத்தை வேரோடு ஒழிக்க முடிந்திருப்பது குறித்தும் அவர் தனது நன்றியை தெரிவித்தார்.
கொள்கலன் அனுமதி மோசடி குறித்து விசாரித்த குழுவின் அறிக்கை விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் இன்று சபையில் தெரிவித்தார்.
அறிக்கை அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டவுடன் அதன் மீதான விவாதம் நடத்தப்படலாம் என்று அவர் கூறினார். சோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் இன்றைய தினம் பாராளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியிருந்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட சிவப்பு கொள்கலன்கள் தொடர்பான அறிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த சபைக்கு சமர்ப்பித்துவிட்டார். இந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு பல விடயங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் இந்த அறிக்கையை முன்வைக்காமல் இருக்கின்றது. அது உங்களுடைய பொறுப்பு. அடுத்ததாக சமூகத்தில் பேசப்படுகின்ற விடயம் இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒரு சூத்திரதாரி இருப்பார் என்பது. அது உண்மைதானா? உண்மையெனில் அதனை கண்டறிய வேண்டும். ஆகவேதான் இங்கு நாங்கள் கேள்விகளை எழுப்புகின்றோம். இதற்கு பதிலளித்த அமைச்சர் அனில் ஜெயந்த, அந்த அறிக்கை உத்தியோகமாக முன்வைக்கப்பட வேண்டும். உங்கள் உறுப்பினர் சமூக வலைதள அறிக்கையை தான் முன்வைத்துள்ளார். அதற்கு எம்மால் பதிலளிக்க முடியாது என்றும் பதிலளித்திருந்தார்.
ஆனையிறவு உப்பு இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கு விற்கப்படுகிறது. ட்ரையலுனு என்ற பெயரை தற்போது நாம் எலிபன் பாஸ் என்று மாற்றியிருக்கின்றோம். அது தமிழிலும் இல்லை சிங்களத்திலும் இல்லை என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நூற்று ஐம்பது ரூபாவுக்கு உப்பின் விலை குறைந்துள்ளது.
உப்பு வியாபாரிகளுடன் நாம் கதைத்தோம். இந்த பாராளுமன்றில் எதிர்க்கட்சிக்கு நான்கு தடவைகள் உப்பு விவகாரம் தலைப்பாக இருந்தது. இந்த பிரச்சனையை நாங்கள் கொண்டு வரவில்லை. ஆனையிறவு உப்பு இருநூற்று நாற்பது ரூபாவுக்கு விற்கப்படுகின்றது. ரஜ லுணு என்ற பெயரை தற்போது நாம் எலிஃபன்ட் ஃபாஸ் என்று மாற்றியிருக்கின்றோம். அது தமிழிலும் இல்லை, சிங்களத்திலும் இல்லை. இலங்கையில் உப்பு முடியும் போது ஒவ்வொரு தடவையும் உப்பை இறக்குமதி செய்வது எமது நோக்கமல்ல. நேஷனல் சால்ட் இருநூற்றி பத்து ரூபாவாக உப்பின் விலையை குறைத்தது. அதனால் தான் உப்பின் விலை குறைந்தது. இன்னமும் குறைப்போம் என்று தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் போலீசாரின் சமிக்ஞையை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர்.
குறித்த பகுதியில் சட்டவிரோதமாக அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிய டிப்பர் வாகனத்தை புளியம்பொக்கனை சந்தி பகுதியில் வைத்து போலீசார் மறித்து சோதனை செய்ய முற்பட்ட போது சமிக்ஞையை மீறி சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்தில் டிப்பர் வாகனம் காற்று போன நிலையில் வாகனத்தை விட்டு சாரதி தப்பியோடியுள்ளார். மணல் மற்றும் டிப்பர் வாகனத்தை மீட்ட போலீசார் சாரதியை தேடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய நுளம்பு கட்டுப்பாட்டு வாரத்தின் ஒரு பகுதியாக நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் நாளை தேசிய நுளம்பு கட்டுப்பாட்டு தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனைத்து பாடசாலைகள், பிரிவினாக்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் நாளை காலை எட்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையில் துப்புரவு பணிகள் மற்றும் நுளம்பு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பாடசாலை கல்வி பணிப்பாளர் எஸ் எச் சஞ்சீவனி தெரிவித்தார். இந்த சிறப்பு முயற்சியானது நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை அழிப்பதோடு மாணவர்கள் மற்றும் ஊழியர்களிடையே நுளம்புகளால் பரவும் நோய்களை தடுப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு திட்டமிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கருவப்பங்கேணியில் இன்று அதிகாலை ரயிலில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கரவப்பங்கேணி அரோஸ் வீதியைச் சேர்ந்த எஸ் நிஷாந்த் எனும் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயிலில் மோதுண்ட அவர் உயிரிழந்துள்ளார். ரயில் கடவையிலிருந்து தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தவரை ரயிலில் மோதுண்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலத்தை மோதிய ரயில் கொண்டு சென்று ஏறாவூர் ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மாநகர சபை மற்றும் நகரசபை சட்டத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்த கோரி வடக்கின் உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபுவிடம் மகஜர் ஒன்று கையளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண அமைப்பாளரும் கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினருமான உமா சந்திர பிரகாஷ் தெரிவித்தார்.
யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஏனென்றால் மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய மூன்று பிரதான அம்சங்களான மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை கட்டளை சட்டங்களிலே மாநகர சபை மற்றும் நகர சபை கட்டளை சட்டங்கள் இதுவரையில தமிழ் மொழியில மொழிபெயர்க்கப்படவில்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கட்டளை சட்டங்கள். எனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக நான் சென்ற வேளையில் தான் இது தொடர்பாக அப்பொழுது தேசிய நல்லிணக்க அரச கரும மொழிகள் அமைச்சராக இருந்த தற்போது பாராளுமன்றராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோ கணேசன் அவர்களிடமும், அப்பொழுது உள்ளூராட்சி சபைகள் அமைச்சு அமைச்சராக இருந்த கௌரவ ஃபைச முஸ்தபா அவர்களிடமும் ஏனைய அதிகாரிகளிடமும் வேண்டுகோள் விடுத்திருந்தாலும் இன்று வரை அதற்கான பலன் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக கடந்த மாதம் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது பல அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்தவர்களுக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் கட்சியினுடைய பிரதி செயலாளராக வடக்கு கிழக்கு மலையக மாவட்டங்களில் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பவள் என்ற வகையில் வடமாகாணத்தினுடைய உள்ளூராட்சி சபை ஆணையாளரிடம் இன்று எங்களுடைய விண்ணப்ப கடிதத்தை ஒப்படைத்திருக்கின்றேன். வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உட்பட தமிழ் பேசக்கூடிய உறுப்பினர்கள் தங்களுடைய சபை நடவடிக்கைகளை ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு செல்வதற்காக அவர்களுக்கு தேவைப்படுகின்ற மாநகர சபை நகர சபை கட்டளை சட்டங்களை தமிழ் மொழியில் பெற முடியாமை அவர்களுக்கு பலத்த சிரமத்தை கொடுப்பதோடு அவர்களுக்கான எங்களுக்கான மொழி உரிமை மறுப்பாக நாங்கள் பார்க்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இலங்கையின் உத்தியோகபூர்வ சொத்துக்களின் இருப்பு மூன்று தசம் மூன்று சதவீதத்தால் சரிவடைந்துள்ளது.
இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள பொருளாதார குறிகாட்டியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஜூன் மாதத்தில் இலங்கையின் உத்தியோகபூர்வ சொத்துக்களின் இருப்பு ஆறு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் உத்தியோகபூர்வ சொத்துக்களின் இருப்பு ஆறு புள்ளி இருபத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. அந்நிய செலவாணி இருப்பு ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரிலிருந்து ஆறாயிரத்தி இருபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலராக குறைவடைந்தமையின் காரணமாகவே இலங்கையின் உத்தியோகபூர்வ சொத்துக்களின் இருப்பு சரிவடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய விபத்து தடுப்பு வாரத்தினை முன்னிட்டு வீதி பாதுகாப்பு தினம் எனும் கருப்பொருளின் கீழ் விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
காரைதீவு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் போலீஸ் திணைக்களமும் இணைந்து விசேட விழிப்புணர்வு நடவடிக்கையை காரைதீவு பிரதேசத்தில் ஏற்பாடு செய்திருந்தன. இதன்போது அதிவேகமாக செலுத்தப்பட்ட வாகனங்கள், வீதி போக்குவரத்து சட்டங்களை மீறி இயக்கப்பட்ட வாகனங்கள், தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்தவர்கள், வாகனம் ஓட்டும் போது கைபேசியை பயன்படுத்திய ஓட்டுநர்கள் என்பவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பான விழிப்புணர்வும் ஆலோசனைகளும் வழங்கினர்.
இரத்த புற்றுநோய் காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சியை சேர்ந்த மாணவி ஒருவர் கொழும்பில் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு மகரகம தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று மாலை உயிரிழந்ததாக தெரிய வருகின்றது. கரணவாய் மூத்த விநாயகர் கோவில் பகுதியைச் சேர்ந்து பத்தொன்பது வயதான சுகந்தன் பூமிகா என்ற பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் பருத்தித்துறை மெதடிஸ்ட் பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவி ஆவார். பாடசாலை மாணவி உயிரிழந்த சம்பவம் கரணவாயில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பதுளை மேககி உள்ள பிரதேசத்தில் உள்ள தேவாலயம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்கள் சிலர் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளதாக கந்தகெட்டிய போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலின் போது தேவாலயத்திலிருந்த பூசாரி, பூசாரியின் மனைவி, சிறுவன் மற்றும் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மீகக கிவுளு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேவாலய உரிமையாளர்களுக்கும் அயல் வீட்டாருக்கும் இடையில் நீண்ட காலமாக முரண்பாடு ஏற்பட்டு வந்துள்ள நிலையில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தகெட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு பிலியந்தலையில் உள்ள கரதியான குப்பை மேட்டில் இன்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக பிலியந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தீப்பரவலை கட்டுப்படுத்தும் பணிகளில் மொரட்டுவை மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிலியந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.